வணக்கம், Vinayaga sound speaker, Chengam, Tiruvannamalai மாவட்டம். இன்றைக்கான வீடியோ என்னென்னா, கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா பண்ருட்டிலேருந்து ஒரு ஜோடி வந்து 412 வந்து காலம் பாக்ஸ் கேட்டிருக்காரு. அது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கரோட கேட்டிருக்காரு. 200 வாட்ஸ் நல்லா ஹெவியாக கேட்டிருக்காரு. ஃபுல் கிரில் போட்டு நம்ம பி ப்ளஸ் கிரில்லே வந்து கேட்டிருக்காரு. கம்பெனிலேருந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. நம்ம வந்து ஸ்பீக்கர் வந்து நீங்கள் ஸ்பீக்கரோட பெட்டியோட வேணும்னு கேட்டிங்கனாலும் சரி, இல்லை செப்பரேட்டாக கிரில் மட்டும் வேணும்னு சொல்லிட்டு கேட்டிங்கனாலும் சரி, அவைலபிள் இருக்குது. ஸ்பீக்கர் வந்து கிரில் பார்த்துட்டிங்கன்னா 412 காலம் பாக்ஸுக்கு பாருங்கள், 200 வாட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹெவியான ப்ளைவுட்டில் போட்டிருக்கோம். வாட்டர் ப்ரூஃப் நிறைய பேர் கேட்குறீங்க. வாட்டர் ப்ரூஃப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு எக்கோ வராது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஷீட்டே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8x4 4000 ரூபாய் சம்திங் வந்துடும் ஷீட்டு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பெட்டி பீடிங் போட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேலை லேபர் இருக்குது. இதுக்கப்புறம் வந்து மெட்டீரியல் காஸ்ட் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15,000 18,000க்கு மேலே வந்துடும் உங்களுக்கு 412 பாக்ஸு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாமே ஹார்ட்வுட்டில் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹெவியாக இருக்கும். உங்களுக்கு பேஸ் டெப்த் வந்து காலம் பாக்ஸு 412 எந்த அளவுக்கு பேஸ் டெப்த் இருக்குதோ அதே அளவுக்கு தான் உங்களுக்கு காலம் பாக்ஸும் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா காரைக்காலில் இருந்து ஹெச்எஃபோட கேட்டிருக்காரு. நல்லா ஹெவியாக வந்து கேட்டிருக்காரு. இந்த வந்து பார்த்திங்கன்னா 400 வாட்ஸ் ஸ்பீக்கர் ஏற்றினாலுமே இது நல்லா ஹெவியாக தாங்கும். பெட்டி கொஞ்சம் கூட வந்து வைப்ரேஷனே வராது, அந்த அளவுக்கு ஹெவியாக இருக்கும் பெட்டி. ஏன்னா வந்து நம்ம டெய்லி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற மெட்டீரியலே வந்து பார்த்தீங்கன்னா தூக்க முடியறதில்ல. இது வந்து பார்த்தீங்கன்னா 2 பேர் இல்லாமல் பெட்டி அசைக்க கூட முடியாது, எம்டி பாக்ஸு. அந்த அளவுக்கு நல்லா ஹெவியாக இருக்கும் பாக்ஸு. சிங்கிளாக ஒருத்தர் கூட இதை வந்து தூக்க முடியாது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா பெட்டி 6 அடி ஹைட்டில் இருக்குது. ஹெச்எஃபோட பார்த்துட்டு டபுள் லேயர் கொடுத்துருக்கோம். நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஷீட்டு நல்லா ஹெவியான ப்ளைவுட்டில் யூஸ் பண்ணிவிட்டு கிரில் எல்லாமே வந்து B+ பிராண்டில் வந்து போட்டு கொடுத்துட்ருக்கோம். நிறைய பேர் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆம்பிளிஃபயர் ஹெவி வாட்ஸில், ஸ்பீக்கர் ஹெவி வாட்ஸில் வாங்கி வச்சுருக்கீங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பெட்டி வந்து ஒரு 7000 8000த்தில் கிடைக்கணும் ஜோடியே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லோ குவாலிட்டி ப்ளைவுட் தான் போட்டு கொடுப்பாங்க. நீங்கள் என்ன அமௌண்ட் கொடுக்குறீங்களோ அமௌண்ட்டுக்கு ஏற்ற காஸ்ட்டு தான் வந்து பெட்டி செய்கிறவங்களும் பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் வந்து அதிலே ஃபஸ்ட்டு குவாலிட்டி செகண்ட் குவாலிட்டின்னு சொல்லிட்டு இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் கேட்டு ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக வாங்கி போட்டிங்கன்னா உங்களுக்கு பெட்டிக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் கம்மியாக இருந்து வாங்கினீங்கன்னா பெட்டி வைப்ரேஷன் ஒரு 2 வருஷத்தில் உங்களுக்கு வந்து பெட்டி வைப்ரேஷன் வந்துடும். நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் குவாலிட்டிலாம் எதுவுமே கிடையாது, எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி தான். ஆடல் பாடலுக்குன்னு தனி, மைக் செட்டுக்குன்னு தனின்னு சொல்லிட்டு அப்படிலாம் கிடையாது. எல்லாத்துக்குமே ஒரே பெட்டி தான், ஒரே குவாலிட்டி தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெப்த்து பேஸ் வேணுமா இல்லை வந்து ஷார்ப் வேணுமா அதுக்கேற்ற மாதிரி ஸ்பீக்கர் தான் வந்து சஜஸ்ட் பண்ணுமே தவிர மற்றபடி வந்து பெட்டியில் எந்த ஒரு வந்து குறையுமே இருக்காது. உங்களுக்கு வந்து ஒன் டைம் நீங்கள் வாங்கி பாருங்கள், உங்களுக்கு அப்போ தான் தெரியும் உங்களுக்கு பெட்டியோட ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை நம்ம நேரில் வந்து பார்த்துட்டு செக்கிங் பண்ணி சொல்கிறனாலும் நீங்கள் தாராளமாக வரலாம். எப்போ வேணாலும் வந்தீங்கனாலுமே செக்கிங் அவைலபிள் இருக்கும். நீங்கள் வந்து பேஸ் டெப்த் ஆகட்டும் இல்லை லாங் த்ரோ ஆகட்டும் எப்படி வேணாலும் இருக்குதுன்னு சொல்லிட்டு நேரில் கடைக்கு வந்து விசிட் பண்ணுங்கள். எந்த ஒரு டவுட்னாலுமே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், கேளுங்க, உங்கள் டவுட்டை கிளியர் பண்ணலாம். இல்லை கால் பிஸியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா அதே தான் வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது, மெசேஜ் பண்ணி விடுங்க, வாய்ஸ் மெசேஜ் போட்டு விடுங்க, நான் ரிப்ளை பண்ணி விட்றேன். பேக்கிங் முத கொண்டு நம்ம எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓனாக நம்ம நின்று தான் எல்லாமே பேக் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிட்ருக்கோம். வண்டியை ஏற்றி விட்டு கஸ்டமருக்கு புக்கிங் போடுற வரைக்கும் நம்மளே கூட போடுறோம். எந்த ஒரு லேபருமே வந்து இவங்க போய் வந்து புக்கிங் போட்டுட்டு வாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிற வேலை இருக்காது. அதே மாதிரி தான் அண்ணன் தான் வந்து பார்த்தீங்கன்னா பண்ருட்டிலேருந்து வந்து கொடுத்துட்டு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி டெலிவரி ஆகும்போது நம்ம வந்து பண்ணாங்க, அண்ணா இதே மாதிரியே வேணும், ஆனால் ரவுண்டு கிரில் வேணாம், நம்ம ஃபுல் கிரில் வேணும்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அதே மாதிரி அண்ணனுக்கு பண்ணி கொடுத்தாச்சு.
இந்த மாதிரி பெட்டி வேணுன்ற நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்போ இல்லை வந்து காலோ பண்ணி கேளுங்க. உங்களுக்கு வந்து டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்போ இல்லை வந்து கால் பண்ணியோ கேளுங்க, உங்களுக்கு சொல்கிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி வச்சுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க, சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நான் புது புதுசாக என்ன வீடியோ நம்ம வந்து ரெடி பண்ணாலுமே உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் வந்து பார்த்த உடனே வந்து அட்வான்ஸ் கொடுத்து ஆர்டர் பண்ணலாம்.